பாடம் 2. கரடிக் குட்டி. பாடம் அறிமுகம். குழந்தைகள் பெற்றோர்களின் சொற்படி கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், இல்லையெனில் வாழ்க்கை சிறக்காது என்பதை உணர்த்தும் கதை. வாழ்க்கை மதிப்பு. பெற்றோரை மற்றும் பெரியோரை மதித்து நடக்க அறிதல். ஒரு கரடிக் குட்டி தனது தாயுடன் காட்டில் வசித்து வந்தது. அது மிகவும் குறும்புக்கார கரடி. குட்டி கரடியின் தாய்மாமாவிற்கு திருமணம். திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக தனது தாயுடன் பாட்டி வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தது. இரவு நேரமானதால் வானில் முழு நிலவு தெரிந்தது. குட்டி கரடி வழி முழுவதும் விளையாடிக் கொண்டே நடந்தது. விளையாடாதே மகனே, என்னுடன் சேர்ந்து நடந்து வா என்று மீண்டும் மீண்டும் தாய் கரடி சொல்லிக்கொண்டே நடந்து சென்றது. சிறிது நேரம் கழித்து, அம்மா, எனக்கு தாகமாக இருக்கிறது என்று குட்டி கரடி கூறியது. சற்று தூரம் சென்றால் ஒரு குளம் இருக்கிறது. அங்கு சென்று தண்ணீர் குடிக்கலாம் என்று தாய் கரடி கூறியது. குளத்தின் பெயரை கேட்டதும் குட்டி கரடி குளத்தை நோக்கி ஓட ஆரம்பித்தது. நில், ஓடாதே என்று கத்திக்கொண்டே தாய் கரடி குட்டி கரடியை பின்தொடர்ந்தது. குட்டி கரடி நிற்காமல் ஓடிக்கொண்டே குளத்தின் அருகில் சென்று நின்றது. குளத்தில் சந்திரன் மாமா வட்டமாக மிதந்து கொண்டு இருந்ததை கண்டது. அங்கே வந்து கொண்டிருந்த தாய் கரடியிடம், அம்மா அம்மா, எனக்கு அந்த சந்திரன் மாமா வேண்டும், நான் அவரை பிடிக்கப் போகிறேன் என்றது குட்டி கரடி. அது சந்திரனின் பிம்பம், உன்னால் அதை பிடிக்க முடியாது என்று கூறி முடிப்பதற்கு முன்பே குட்டி கரடி குளத்தில் குதித்து விட்டது. குளம் ஆழமாக இருந்ததால் குட்டி கரடி நீரில் மூழ்கத் தொடங்கியது. தாய் கரடி குளத்திற்கு விரைவாகச் சென்று குதித்து குட்டி கரடியின் வாலை பிடித்து இழுத்தது. குட்டி கரடி பயத்தில் அழத் தொடங்கியது. அன்பாக குட்டியை சமாதானப்படுத்தி அரவணைத்து குளத்திலிருந்து குட்டியை வெளியே எடுத்து காப்பாற்றியது.
குட்டி கரடி, அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள். இனி நான் நீங்கள் சொல்வதை கேட்பேன். உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்று தாய் கரடியிடம் கூறியது. குழந்தைகளாகிய நீங்களும் பெரியவர்கள் சொற்படி கேட்டு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும்.